ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து உலகையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற corona வைரஸை பற்றி தான். என்னடா இப்போ இன்னைக்கு corona வைரஸை பற்றி பேச போகிறேன்னு பார்க்குறீங்களா? என்னன்னு சொன்னால், சமையல் வந்து என்னோட பேஷன், நர்சிங் வந்து என்னோட ப்ரொஃபஷன். ஸோ நான் நீண்ட காலமே யோசிச்சுட்டு இருந்தேன் என்னோட ப்ரொஃபஷனையும் ஃபேஷனையும் எப்படி ஒன்று சேர்க்கலாம்னு சொல்லி. அதை பற்றிய அறிவிப்பு வந்து சீக்கிரமே நான் உங்களுக்கு தருவேன். அதுக்கு முதல் இந்த நாட்டையே உலுக்கிட்டு இருக்கிற corona வைரஸை பற்றி அதோட விளக்கம், அந்த வைரஸோட அறிகுறிகள் என்ன, அந்த வைரஸ் இப்போ எப்படி மாற்றம் அடைஞ்சிருக்குன்றதையும், அதிலிருந்து நம்ம நம்மளை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம்னு சொல்லி பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து போடுவேன். பார்ட் ஒன்ல corona வைரஸை பற்றியும் நம்மளை பாதுகாப்பது எப்படி என்றது விளக்கமும் உங்களுக்கு தந்திருப்பேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நாம் பார்த்தோம்னு சொன்னால் மூன்று corona வைரஸ் பெரிய அளவில் வெளிப்படையாக ஏற்படுத்தியது இந்த மூன்று தான். முதலாவது வந்து சார்ஸ் கோவி, ரெண்டாவது மேர்ஸ் கோவி, இப்போ நடக்கிறது வந்து சார்ஸ் கோவி ரெண்டு, அதாவது covid nineteen என்று அடையாளம் காட்டப்பட்ட corona வைரஸ். இப்போ நாம் இந்த corona வைரஸை பார்த்தோம்னு சொன்னால் இது பாலூட்டிகள் மற்றும் பறவைகள் மத்தியில் பரவலாக உள்ள ஒரு வைரஸ் தான். இது வந்து மனிதர்கள் உடம்புக்குள்ள செல்றப்போ வந்து மனிதர்களுக்கு சில அறிகுறிகளை காட்டும். இந்த சார்ஸ் கோவி ரெண்டு நம்ம உடலுக்குள்ள போகிறதுக்கு அதோட ஒரு என்சைம், அதாவது ஏசிஇ ரெண்டு என்ற ஒரு என்சைம் ஏற்பியாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஏற்பி அதிகம் உள்ள சுவாச குழாய், குடல் மற்றும் சிறுநீரகம், இதயம், மற்ற பலவிதமான உறுப்புகளில் இது அதிகம் இருக்கிற உறுப்புகளில் வந்து இது ஈஸியாக நுழையக்கூடியதாக இருக்குது. நார்மலாகவே நமக்கு வைரஸ் காய்ச்சல் அது வரும்போது வைரஸ் வந்து நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற செல்லுக்குள்ளே நுழையணும். நுழைஞ்சதுக்கு அப்புறம்தான் அதிலால் அதுக்கிட்ட இனப்பெருக்கம் செய்ய முடியும். இந்த வைரஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போய் செல்களில் இனப்பெருக்கம் செய்கிறப்போ வந்து அது என்ன பண்ணுதுன்னா தங்களோட மர அணுக்களை வந்து மரபணு தகவல்களை வந்து மீண்டும் மீண்டும் உற்பத்தி செஞ்சு ஒரு பிழையை உருவாக்குறது. பிழைன்னு சொல்ல போனால் நாம் இப்போ எழுத்துப்பிழை எழுதும் போது எழுத்துப்பிழை விடுவோம் இல்லையா, அதே மாதிரி பிழைகளை அதிகப்படுத்தி பல வகை எண்ணிக்கை உள்ள வைரஸ் வகைகளை உருவாக்குது.
இப்போ வந்து கொஞ்ச காலமாக இந்த வைரஸ் வந்து மாறுபட்டு அதோட வீரியம் கூடிட்டு இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. பல நாடுகளில் அதோட தொற்று நோய்கள் கூடவே பரவிட்டு வருது. இந்த மாற்றத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இந்த வைரஸோட அந்த நூம்புகளை வந்து நம்ம உற்று நோக்க வேணும். என்னன்னு சொன்னால் அந்த நூம்புகள் தான் ஒரு வைரஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகிறதுக்கு ஒரு கருவியாக இருக்குது. அதாவது ஒரு திறப்பு கருவி அங்கே வச்சுக்கோமே. இந்த வைரஸ் வந்து இந்த திறப்பை வச்சு நம்மளோட செல்லுக்குள்ள நுழையக்கூடிய பூட்டு எங்கே இருக்குன்னு பார்த்து நுழையக்கூடியதாக இருக்குது. நார்மலாக ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த வைரஸ் வந்து இந்த நுழையிற தன்மை வந்து கன காலம் எடுக்க எடுக்க வேண்டி இருந்துச்சு. இப்போ வந்து இந்த corona மாறுபட்டு mutation பண்ணதுக்கு அப்புறம் வந்து இதில் வந்து இந்த அமினோ அமிலங்கள் வந்து பெருகி இது வந்து திறப்பை தவிர காந்தம் மாதிரியான ஒரு அமைப்பையும் கொண்டுள்ளபடியாத்தான் இப்பத்திய வைரஸ் வந்து இப்போ ஐரோப்பா முழுவதும் இருக்கிற வைரஸ் வந்து அதோட வீரியம் கூடிட்டுது, நுழையக்கூடிய வசதி வந்து கூடுதலாக இருக்கிறபடியா அது சீக்கிரமே நம்மளோட உடலுக்குள்ள செல்லக்கூடியதாக இருக்கு. இந்த வைரஸ் வந்து நம்ம உடம்புக்கு எந்த வழியா வருதுன்னு பார்த்தா, நாம மூச்சு விடுறப்போ, இருமுறப்போ, கதைக்கிறப்போ, பாட்டு பாடுறப்போ, தும்முறப்போ வந்து வெளிப்படும் நீர்த்துளிகளால் மற்ற சுவாசிக்கிறப்போ அதை உள்கொள்கிறப்போ வந்து இந்த வைரஸ் நம்மளோட உடம்புக்குள்ளே போகக்கூடிய ஒரு வழியாக இருக்குது. கூடுதலாக அறிக்கை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பெரும்பாலும் பாட்டு பாடுறப்போ இல்லை கத்துறப்போ இருமுறப்போ தான் அதோட நீர்த்துளிகள் அதிகமாக பரவக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நாம் வந்து காற்றோட்டம் இல்லாத ஒரு அறையில் நீண்ட நேரம் தங்கியிருக்க வேண்டி வந்தால் அதில் வந்து ஒன்று தசம் அஞ்சு ரெண்டு மீட்டர் இடைவெளி விட்டு இருந்தால் கூட இந்த ஏரோசோலோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து இந்த வைரஸ் ஒருவரோட உடம்புல உள்ளுக்கு போனதுக்கு அப்புறம் அவருக்கு முதல் அறிகுறி வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு வாரமாவது எடுக்கும். சில பேருக்கு வந்து அறிகுறியே இல்லாமல் இருப்பாங்க. இந்த அறிகுறி வந்த ஆட்கள் வந்து அவைகள்கிட்ட இருந்து பரவுறது வந்து அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் corona வந்துடுச்சுன்ற முக்கிய அறிகுறி என்னன்னு பார்த்தா, நமக்கு நமக்கு வாசம், சாப்பாடோட வாசம் தெரியாது, சுவை தெரியாது அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக கோவிட் டெஸ்ட் எடுத்தே ஆகணும்.
இந்த வைரஸ் நம்மளோட உடம்புக்குள்ளே இருக்கான்னு கண்டறியறதுக்கு வந்து P C R என்ற பிளட் டெஸ்ட் செய்யப்படும். இது வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே நமக்கு அதோட ரிசல்ட் ரிசல்ட் தெரியும். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து சீக்கிரமே செய்யக்கூடிய ஒரு டெஸ்ட் இருக்குது. அது வந்து நமக்கு ரெண்டு மணி நேரத்துலேயே நமக்கு தெரிய வரும், நம் நாம் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருக்கோமா இல்லையான்னு சொல்லி. நீங்கள் வந்து இப்போ இந்த டெஸ்ட் எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு ஏதாவது அறிகுறி தெரியுது, இல்லை நீங்கள் பாசிட்டிவான ஆட்களோட தொடர்பு வச்சுருந்தபடியாக இந்த டெஸ்ட் எடுத்தே ஆகணும்னு சொல்லி நீங்கள் டெஸ்ட் எடுக்க போனால், நார்மலாக இங்கே சுவிஸில் வந்து Schnelltest, அதாவது சீக்கிரமே அறிந்து கொள்ளக்கூடிய அந்த டெஸ்ட் தான் பண்ணுவாங்க. பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நெகட்டிவ் வந்தாலும் கூட நீங்கள் வந்து க அவதானிக்க வேண்டியது என்னென்னு சொன்னால், உங்களுக்கு ஏற்பட்ட அறிகுறிகள் அப்படியே இருக்கா, இல்லை அந்த அறிகுறியை தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்ததுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து திரும்பவும் இந்த டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். இந்த வைரஸ்லேருந்து நாம் நம்மளை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம்னு பார்த்தா, நாம் கை கழுவும் முறைகள், கை கழுவும் போது நாம் கையை விரல்கள் எல்லாத்தையுமே அவதானமாக கழுவணும். இது எப்படி நம்ம முறையாக கழுவுறதுன்னு சொல்லி இங்கே சுவிஸ் வந்து புண்டுசாம்ட் ஃபிர் கெசுண்ட்ஹைட்ஸ்பாக் என்ற ஒரு வெப்சைட்டில் அவங்க இது இதை பற்றின பல விதமான வீடியோஸ் அவங்க போட்டிருக்காங்க. லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், அங்கே போய் நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். அதில் ஜெர்மனி மொழியிலையும் இங்கிலீஷ்லையும் ஃப்ரெஞ்ச் மொழியிலையும் இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நம்ம முறையாக எப்படி கை கழுவலான்னு பார்த்தா, நம்ம கையில் போட்டிருக்கிற நகைகள், மோதிரம், பாப்பா இருக்கட்டும், எல்லாத்தையும் கழட்டி விட்டு தண்ணி எடுத்து, தண்ணி வந்து ஆழம் சூடாக இருக்கக்கூடாது, குளிரான தண்ணி எடுத்து அதுக்கு தேவையான ஷாம்பு எடுத்து நல்ல வடிவாக கை உள்ளங்கையில் பரவிக்கணும். அப்புறம் மேல் கை மேலே தடவி, அதை கையால் மற்ற கையை தடவி, அதே போல் ஒவ்வொரு விரல்களுக்குள்ளேயும் க கழுவணும். பெரும்பாலும் முக்கியமான விடயம் வந்து இந்த பெருவிரல் வந்து வடிவாக கழுவணும். இப்படி எல்லாரோட கை முழுக்க வடிவாக ஷாம்பு போட்டு கழுவினதுக்கப்புறம் நகங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு எடுக்கிறதுக்கும் கையில் இப்படி செய்ததுக்கப்புறம் நாம் திரும்ப கையை கழுவிட்டு பேப்பரால் கையை தொடச்சிட்டு அந்த பேப்பரை வச்சு நாம் டேப்பை மூடிக்கணும். அடுத்தது நாம் ஃபேஸ் மாஸ்க் எப்படி போடுறதுன்னு பார்த்தோம்னு சொன்னால், ஃபேஸ் மாஸ்க் போடுறதுக்கு முதல் நாம் கையை வடிவாக கழுவிக்கணும். கழுவினதுக்கப்புறம் ஃபேஸ் மாஸ்க் எடுத்து எது முன்பக்கம் எது பின்பக்கம்னு பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வடிவாக செக் பண்ணிக்கணும். ஏதாவது மாஸ்கில் ஓட்டைகள் இருக்கா, டேமேஜ் இருக்கான்னு ரெண்டு பக்கமும் பார்த்ததுக்கப்புறம் மேலேயும் கீழே இழுத்து விட்டுட்டு காது மேலே மாட்டிட்டு முக்கியமானது வந்து மூக்கு. மூக்கில் வந்து நம்ம வடிவாக அதை அமர்த்தி விட்டுக்கணும். அந்த மூக்கில் அப்படியே அதை அமர்த்தி விட்டோம்னா அப்படியே நிற்கணும் மூக்கில். இது வந்து ஒவ்வொரு மூக்கு கேட்ட மாதிரி நம்ம மாற்றினதுக்கப்புறம் தாடை பக்கத்தை கீழே இறக்கி விட்டுட்டு இந்த மாஸ்க் போட்டதுக்கப்புறம் நம்ம மாஸ்க் முன்பக்கம் தொடவே கூடாது. நம்ம நம்ம வேலைகள் ஏதாவது செஞ்சதுக்கப்புறம் ஏதாவது தொட்டோம்னு சொன்னால் கை கழுவணும். அதுக்கப்புறம் நமக்கு மாஸ்க் தேவையில்லை அந்த கலட்டணும்னு சொன்னால் காதில் போட்டிருந்தது பிடிச்சி கலட்டி முன்னுக்கு தொடக்கூடாது. கலட்டினதுக்கப்புறம் நம்ம அப்படியே டஸ்ட்பினில் போட்டுடணும். ஏன்னா நம்ம முன்னுக்கு தொட தொடாததுக்கு காரணம் வந்து அது முன்னுக்குள்ளே அந்த வைரஸ் இருக்கக்கூடும். அதனால் அதை தொடாமல் போட்டுட்டு நாம் திரும்ப நம்ம கையை கழுவிக்கணும். இந்த ஃபேஸ் மாஸ்க்கை நம்ம சரியான முறையில் கையாளுறது மிகவும் முக்கியம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதில் இருந்து கூட நமக்கு இந்த கொரோனா வைரஸ் தொற்றக்கூடியதாக இருக்கும். இந்த ஃபேஸ் மாஸ்க்கை வந்து நம்ம முன்னுக்கு தொடக்கூடாததுக்கு காரணம் வந்து அதில் வந்து அந்த ஏரோசோல் வந்து படிஞ்சிருக்கக்கூடும். அதை நாம் தொடுறப்போ வந்து நம்ம கையில் பட்டு அதுக்கப்புறம் நம்ம மூக்கு வாயில் கை வைக்கிறப்போ வந்து அதனூடாக உள்ளே நுழையிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஃபேஸ் மாஸ்க்கு வந்து அநேகமான ஆட்கள் வந்து கழட்டி பாக்கெட்டுக்குள்ளே வைக்கிறது, பேக்குக்குள்ளே வைக்கிறதுன்ற பழக்கம் இருக்குது. அது நார்மல் தான், அது அறியாமையும் இருக்கலாம். அதை வந்து நாம் தவி தவிர்க்கணும்னு சொன்னால் அந்த முன்னுக்குள்ளே இருக்கிற முன் வைரஸோட ஏரோசோல் வந்து நம்மளோட பேக், நம்மளோட உடைகளில் தங்கக்கூடிய மாதிரி வரக்கூடும். அதனால தான் நம்ம ஃபேஸ் மாஸ்க்கை கூடிய அளவு போட்டதுக்கு அப்புறம் கலட்டாமல் இல்லை தாடைக்கு கீழே இறக்கி விடுறதும் கூடாது. அப்படியான இதில் வந்து நம்ம க அவதானமாக கையாளணும். இப்போ கூடின வரைக்கும் நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் போட்டதுக்கப்புறம் கலட்டாமல் பார்த்துக்கிறது, இல்லை கலட்டிட்டு உடனேயே டஸ்ட்பினில் போடுறது மிக சிறந்தது. இதோட என்னோட பார்ட் ஒன் வீடியோ முடியுது. நான் பெரும்பாலும் மெடிக்கல் வேர்ட்ஸ் அவாய்ட் பண்ணி எல்லாருக்குமே புரியக்கூடிய மாதிரி தான் இந்த வீடியோ செஞ்சுருக்கேன். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்ட் டூ சீக்கிரமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோடய பேஷனையும் என்னோடய ப்ரொஃபஷனையும் சேர்த்து நான் கேன யோசனை செஞ்சு வச்சுருக்கேன். அதோட அறிவிப்பும் உங்களுக்கு சீக்கிரமே நான் தருவேன். அப்படி இப்படியான வீடியோ உங்களுக்கு தேவை, உங்களுக்கு அறிஞ்சுக்கணும்னு சொன்னால் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு விளக்கம் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு தகுந்த விளக்கம் தந்திருக்கேன்னு நினச்சிருந்தா உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.